Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தான் பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு நீங்கள் ஆடியோ முழுசாக கேட்டால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா நம்ம இப்போ ஒரு பார்ட் டைம் ஜாப், அதாவது ஒரு மொபைல் வச்சுருக்கோம், அது மூலயமா ஒரு சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்ட்டு நான்லாம் நிறைய கம்பெனியில் போய் ஒரு ஆன்லைன் ஜாப் பார்ட் டைம் ஏதோ ஒரு இன்கம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக வந்தது தான் எஸ்பிஓ. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. இந்த 2 வருஷ காலத்தில் எவ்வளோ நாள் ரன் ஆகிருக்குன்னு கேட்டிங்கன்னா கம்மி தான். இருந்தாலும் ஒரு 4 விட்ரா நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போது நோட்டீஸ் போர்ட் அனௌன்ஸ்மெண்ட்டு, இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண விதம், எதுக்காகலாம் எஸ்பிஓ லீவ் விட்டாங்க, இப்போது எஸ்பிஓ சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதம் ஓப்பன் ஆயிருமா ஆயிரும் அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்குறியோட நிப்பாட்டியிருக்காங்க. இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவோ பார்ட் டைம் ஜாப்பில் ஒர்க் பண்ணியிருப்போம். ஆனால் சரியான ஒரு கம்யூனிகேஷன் இருக்காது. அதாவது ஒரு நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனியோட டைரக்ட், அதாவது ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கவங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூனா அதை சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் தாண்டி போய் தான் அங்கே அந்த ஒரு மேலிட இப்போ ஓனர் கீழே அந்த மாதிரி உள்ள ஆட்களை நம்மளுடைய பிரச்சனைகளை ஒரு மெசேஜாவோ அல்லது ஒரு வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை டைப்பிங் மெசேஜாவோ தான் கொடுக்க முடியும். ஆனால் எஸ்பிஓ ஆரம்பித்து 6 வருஷம் ஆகி ஒரு 6 மாதம் ரன் பண்ணி இருந்தாலும் கூட அவங்களுடைய தகவல் அந்த நோட்டீஸ் போர்ட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. என்னடா இவன் ஆரம்பிச்சானா அப்படின்னு கேட்காதீங்க. ஆமாம், ஒரு சில பேர் சொல்லுவாங்க சொம்பு தூக்குறேன் முட்டை கொடுக்குறேன்ட்டு. பரவாயில்ல, சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ஒரு கரெக்டான ஒரு விஷயம், தப்பான ஒரு விஷயம், இந்த ரெண்டுமே வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். எல்லா இடத்துலையுமே நம்ம ஒரு ஒர்க் பண்ணியிருக்க இடம், நம்ம ஃபேமிலி எல்லாத்துலேயுமே சரி தவறுகள் இருக்கும். அதை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணுற விஷயம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், அதுதான் விஷயம். ஓகே, இன்றைக்கி வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போல் நேற்று அனௌன்ஸ்மெண்ட்டு வந்திருக்குது. எதுவுமே இம்பார்ட்டன்ட் நியூஸ் எதுவுமே இல்லைனாலும் கூட ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சா? உண்மையாக சொல்ல போனால் நேற்று நைட்லாம் நான் ஒரு 12 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து ஆடியோ உட்காந்து கேட்டேன். என்னாச்சுன்னா, சரி நம்ம பணம் இப்போ ஒர்க் பண்ண பணம் வேலட்டில் இருக்குது, அது வந்தால் அந்த ஸ்கூல் டயத்தில் நம்ம ஃபேமிலிக்கு ஏதோ கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குமே அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தான். சேம் அதே ப்ராப்ளத்தில் அதையும் தாண்டி உள்ள என்ன சொல்கிறது, ஒரு ப்ராப்ளம் உள்ள மக்கள் நிறைய பேர் நம்ம எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ என்ன, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான், முன்னாடிலாம் வந்து நம்ம எஸ்பிஓ சைடு வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. இந்த விஷயத்தை பற்றி நேற்றுமே ஒரு ஆடியோவில் சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா, நம்ம வந்து ப்ராப்பராக அதில் ஒரு பார்ட் டைம் ஜாப், அதாவது ஆன்லைனில் வந்து எல்லாம் தெரிஞ்சு ரன் பண்ணக்கூடிய கம்பெனி நம்ம எஸ்பிஓ கிடையாது. ஒன் பை ஒன்னாக ஒரு சின்ன குழந்த மாதிரி வச்சுக்கோங்களேன், பிறந்து தவந்து எழுந்துச்சு நடந்து ஓடி அந்த மாதிரி தான் ஒரு வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி. அவங்க இப்போ தான் ஒன் பை ஒன்னாக புரிஞ்சுட்டு இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ இன்றைக்கி தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நிறைய கம்பெனிஸ் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், நியூஸ்லேயும் கேள்விப்படுறோம், நிறைய ஏமாற்றப்பட்ட மக்கள் ரொம்ப அதிகம். அதெல்லாம் விட நீ என்னப்பா சொல்ல வரேன்னு கேட்குறீங்களா, டைட்டில் போட்டு வளவலன்னு பேசிட்டீங்களே அப்படின்ட்டு. முக்கியமான ஒரு இது இதானுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இதுக்கு முன்னாடிலாம் எஸ்பிஓ சைடு ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்தது. அதாவது ஒரு சர்வர் எரர், இது போக அந்த சம்பள பிரச்சனை பெரிய பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்குமே போட்டுருவாங்க பேட்ச் வைஸாக. பெரிய பிரச்சனையை சொல்ல வந்தது நான் அந்த அவங்க நகராட்சி சர்க்கிளில் ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு பேங்க்கும் இருக்கும். பேங்க்கில் உள்ள அங்கே ஒர்க் பண்ணுற மெம்பர்ஷிப்பும் ஆள் இருப்பாங்க, ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ நம்ம எஸ்பிஓவில் குறைஞ்சது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோமே, ஒரு 1.5 லட்சம் பேர்த்துக்கு சம்பளம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நகராட்சி சர்க்கிள்குள்ளே அந்த பேங்க்கில் இப்போ நம்ம கனரா பேங்க்கில் தான் இதுக்கு முன்னாடிலாம் சேலரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேணால் ஸ்ட்ரென்த் அதிகமாகி போச்சு அப்படின்ட்டு உஜ்ஜீவன் பேங்க் மூலியமாக போட்டாங்க. இதெல்லாம் ரைட்டு. இந்த கனரா பேங்க் மூலியமானா அந்த நகராட்சி சர்க்கிளில் முன்னாடி ஒர்க் பண்ண ஆட்களோட எண்ணிக்கை கம்மி. நம்ம எஸ்பிஓவில் சம்பளம் போடுறவங்களோட எண்ணிக்கை 1.5 லட்சம் அப்படின்றப்ப உங்களுக்கே இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம போய் பேங்க்கில் போய் பணம் அனுப்புகிறோம், யாருக்கு பணம் அனுப்புகிறோம், யாருடைய நேமுக்கு அனுப்புகிறோம், அவங்க IFSC number, எந்த பேங்க்கு எல்லாமே கரெக்டாக கொடுத்துருந்தா ஆட்டோமேட்டிக்காக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக மேனுவலாக உட்காந்து ஒருத்தர் உட்காந்து டைப் பண்ணி அப்லோடு பண்ணணும்.
இப்போ என்னுடைய நேமுக்கு முத்துக்குமாருக்கு இந்த மாதிரி இந்த பேங்க்கில் இவ்வளோ ஒரு 5000 ரூபா வந்துருக்குதா, 5000 ரூபா அனுப்பணும் அப்படின்னு எல்லாமே டைப் பண்ணணும். அப்படி மேனுவலாக பண்ணும்போது லேட் ஆகிட்டு இருந்துச்சு. கடைசியில் வந்து சரி இந்த ஒரு பேங்க் பத்தாது அப்படின்ட்டு அடுத்து உஜ்ஜீவன் பேங்க் மூலியமாக கொஞ்சம் இது பண்ணி ரிஸ்க் எடுத்து அடுத்தடுத்து டெய்லி ஒரு 10,000 பேர் அந்த லெவலில் சேலரி போட ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வந்து எஸ்பிஓ சைடு உள்ள மிஸ்டேக்ஸ். ஆனால் இப்போ டிலே ஆகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எந்த சைடு? Government side approval. நான் நேற்றே என்னுடைய வீடியோவில் நான் ஷோ பண்ணியிருந்தேன். அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்தது எல்லா பேருமே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தான். ஏங்க சார் 6 மாதம் லீவு, 6 மாதம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்ற அந்த ஒரு டேட்டை கொடுத்துட்டு அந்த டேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணால் மக்களுக்கு எந்த ஒரு கோபமும் இருக்காது. சரி 6 மாதம் தான் கம்பெனி லீவு, எப்பயும் போல் நம்மளுக்கு சம்பளம் சேலரி கரெக்டாக கொடுத்துருவாங்க, 6 மாதம் கழித்து எதிர்பார்க்கலாமேன்ற அந்த ஒரு எண்ணம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ இருக்க கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி தான் ஒன் பை ஒன். ஏன்னா இதுக்கு நம்ம முன்னாடி நம்ம பே பண்ண அந்த ஒரு QR கோடாக இருக்கட்டும், கனரா பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், இப்போ எதுவுமே கிடையாது. எல்லாமே புதுசு. பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே எஸ்பிஓடது அந்த எல்லாமே புதுசு. அப்படின்றப்ப இதெல்லாம் எப்படி மாற்றணும், யார் தலையிட்டு மாற்றணும்? நம்ம கடைசி பேட்சில் சேலரி போட்டு இருக்கும்போது ஆர்பிஐ தலையிட்டு ஒரு குறிப்பிட்ட தனிநபர் அக்கௌண்ட்லேருந்து இத்தனை பேர்த்துக்கு இத்தனை கோடி சம்பளமாக போகிறது, அது கவர்மெண்ட்டுக்கு ஒரு சில அப்ரூவலாக வேணும் அப்படின்னு அவங்க தலையிட்டு சொன்னதுனால தான் ஒன் பை ஒன்று அப்ரூவல் வாங்க போகிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற அந்த ஒரு அத்தாரிட்டி வாங்க போய் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒன்றை தொட்டோம்னா இவ்வளோ லீகலான விஷயங்கள்லாம் இருக்குதான்னு எஸ்பிஓவுக்கு அப்போ தான் தெரியுது. அட்மின் டீமுக்காகட்டும், Shankar sir and Rajesh sir எல்லாத்துக்குமே வந்து அப்போ தான் புரியுது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து எல்லாமே கவர்மெண்ட் சைடுன்றப்ப அப்ரூவல் ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம போய் ஒன்றுக்கு வந்து அப்ரூவல் வாங்குகிறோம். அதுக்கு அப்ரூவல் வாங்கும்போது இது வாங்கினா மட்டும் பத்தாதுங்க, இன்னொரு அப்ரூவல் வாங்கணும், இந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் வாங்கணும் அப்படின்னோடனே அது பற்றின அதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவை, என்னதை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு அதெல்லாம் கலெக்ட் பண்ணி பழையபடி அந்த இடத்துக்கு போகிறப்ப அங்கே அப்ரூவல் வாங்குகிற டயத்தில் இது ஓகேங்க, இதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணணும் அப்படின்னு இதனால தான் டிலே ஆகிறது. இல்லைன்னா இப்போ நம்ம சைடு எஸ்பிஓ சைடு ஒரு சர்வரோ இல்லை ஏதோ ஒரு வேறு ஏதோ ஒரு இஷ்யூவோ இருந்தால் அவங்க டைம் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அதான் நீங்கள் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் 3 மாதமோ 6 மாதமோ நீங்கள் லீவ் விட்டு போகலாம் இல்லையா, கரெக்டான தேதி கரெக்டான மாதத்துக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு இப்போ முதற்கொண்டு நேற்று நைட்டு வந்த ஆடியோவில் முதற்கொண்டு மேல வந்து ஒரு 20 இந்த மாதம், இன்றைக்கி தேதி 11, இன்னும் ஒரு 9 நாள் கழித்து அந்த அப்ரூவல் வருமானு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற அந்த ஒரு ஈக்குவலாக தான் நிப்பாட்டியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய கெஸ்ஸிங், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். மே முடிஞ்சாலும் பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் ஒரு ஜூன் 10ஆம் தேதி இன்னும் ஒரு மாதம் கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கட்டும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அப்ரூவல், ஒரு அப்ரூவல் வந்துச்சுன்னா இந்த நம்ம அமௌண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறது, வித்ட்ரா ரிக்வஸ்ட்னு சொல்லுவோம், அது எல்லாமே வந்து ப்ராப்பராக செக் பண்ணும் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி இந்த இன்னும் ஒரு சில பேர் வந்து ப்ரோஃபைல் அப்டேட்டு, பேங்க் அப்டேட்லாம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஏங்க சார் பண்ணவங்களுக்கு கரெக்டாக கொடுக்கலாமே அப்படின்னா, ரைட், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம்தான். ஏன்னா ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக எல்லாத்துக்குமே ஒரே ஸ்ட்ரோக்கில் பண்ணுறதுக்கும் இதனாலே லேட் ஆகும் இல்லைங்களா? அதுக்கு தான் அவங்க இப்போ மே மாதம் எண்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க, பட்டும்படாமல் சொல்கிறாங்க அப்ரூவல் வந்துட்டா அப்படின்ட்டு. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜூன் ஒரு 10, 12 அந்த ரேஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக வந்துட்டால் பெட்டர் தான். ஏன்னா எல்லா பேருமே இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஒரு நம்ம வேலட்டில் ஒரு 2000 ரூபாய் இருந்தாலும் அது நம்ம தேவைகள், ஏதோ ஒரு தேவைகளை பூர்த்தி பண்ணும். எஸ்பிஓக்கு இந்த பணத்தை வச்சுக்கிட்டு அக்கௌண்ட்டில் இப்போ சம்பளம் போடக்கூடாதுலாம் கிடையாது. ரீஃபண்ட் அமௌண்ட் கொடுத்ததுக்கே வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் போயிட்டுருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அப்ரூவல் வந்த பின்னாடி பண்ணிக்கலாமேன்றக்காகத்தான் கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. வெயிட் பண்ணுவோமே, இன்னும் ஜஸ்ட் எவ்வளவோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள்னா ஒரு ஜூன் 10க்குள்ளே ஓப்பன் பண்ணிட்டா ரொம்பவே பெட்ரு தான். எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதே தான். அப்ரூவல் வந்தோடனே ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி நார்மலான சேலரி கொடுத்தா கூட போதும். நார்மலான சேலரினா ஒன்றும் இல்லைங்க, மாதம் ஒரு 4000 ரூபா ரெகுலராக வந்தால் அதை நம்ம ஏதோ ஒரு நம்ம பிளான் பண்ணிக்குவோம். சரி, இந்த 4000 ரூபா வரும், இதுக்கு பே பண்ணலாம், இல்லை வீட்டு வாடகை கொடுக்கலாம், ஏதோ ஒன்று. இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. பார்க்கலாம். மீண்டும் நாளை.